எபிரேயர் எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்பி நீங்க வாசிக்க வேண்டிய முதல் வசனம் 6.
ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை
மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு
நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல்,
செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல்
தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம்.
போதும். தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல். ஆமென். செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது ஒரு முறை நீங்க ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா மாறிட்டீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மனம் திரும்புதல் அல்லது born again எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள நீங்க வருவீங்க. அந்த மனம் திரும்புதல் என்ற ஒரு அனுபவத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அது எப்படி என்று கேட்டால், அந்த செத்து போன கிரியைகள், அந்த பழைய சுவாபங்கள், பழைய ஜென்ம சுவாபங்கள், கெட்டு போன பழைய மனுஷனுடைய காரியங்கள், அவைகளை விலக்கி வசனம் சொல்லுகிறது, செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல். அப்ப இந்த நாட்கள்ல அன்போடு தாழ்மையோடு நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கல, உங்களுக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கல, இந்த அற்புதத்தை செய்யலை, ஏன் நம்ம வீட்டில் இப்படி இருக்குது, கஷ்டம் மேலே கஷ்டம், வறுமை மேலே வறுமை, போராட்டத்தின் மேலே போராட்டம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கல்ல. இன்றைக்கு நான் உங்களை பார்த்து அன்போடு கேட்கிறேன், ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் சிந்தி உங்களுக்கு எனக்கும் கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் ரட்சிப்பு, மனம் திரும்புதல். அந்த ஆசீர்வாதம் உனக்கு வந்துருச்சா வாலிப தம்பி? ஐயா, அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்க பெற்றுட்டீங்களா? பெற்றிருக்கீங்களா இல்லையான்னு, நீங்க பெற்றிருக்கிறீங்களா இல்லையான்னு நான் சொல்லட்டா? தற்செயலா ஒருவர் உங்களை பார்த்து, நீங்க எப்போ ரட்சிக்கப்பட்டீங்க, எப்போது மனம் திரும்புதல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்ததுன்னு கேட்டா, 1990ஆம் ஆண்டு இந்த தேதி அப்படி நீங்க சொல்வீர்கள் என்றால், அல்லது 1999 இந்த மாதம் இந்த தேதி என்று சொல்வீர்கள் என்றால், அல்லது 2002 இந்த மாதம் இந்த தேதி என்று நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை சொல்வீர்கள் என்றால், உங்களுடைய ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவம் உங்கள் உள்ளத்தை விட்டு நீங்காமல் இருக்கும். அது ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தான் சொல்ல முடியும். சிலரை பார்த்து கேட்பேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா பிரதர்னு. இல்லை, நாங்கள் ஏற்கனவே கிறிஸ்தவங்க. இல்லை இல்லை, அது இருக்கட்டும், நான் கூட நான் பிறக்கும் போதே கிறிஸ்தவனாக தான் பிறந்தேன். ஆனால் 19வது வயதில் இயேசு என்னை ரட்சித்தார்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். படித்த படிக்காத, ஏழை பணக்காரர், அரசியல் தலைவர்கள், பெரிய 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 கோடீஸ்வரர்கள், பெரிய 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 அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, சினிமா நடிகைகள், நடிகர்கள், எல்லாருக்கும் ஒரே ஒரு வாழ்க்கை தான். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு உயிர் மீட்சி வேணும். எந்த சூழ்நிலையிலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அதுதான் செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல். அடுத்தது தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். இதுதான் சிலுவையில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த நேரத்தில் நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும், ஒருவேளை நீங்க கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக கூட இருக்கலாம், தற்செயலா இந்த நிகழ்ச்சி இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கலாம், அல்லது வழக்கமாய் பார்க்கக்கூடிய நபராக இருக்கலாம், அல்லது நீங்க பாரம்பரியமாய் 3-4 தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஆனா இந்த காலத்துல நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க, நான் மனம் திரும்பி இருக்கிறேனா? பாவ மன்னிப்பு நிச்சயம் எனக்கு இருக்கா? அப்படி இல்லாவிட்டால் நான் என்ன செய்யணும்? ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரிங்க, என்னை உண்மை உள்ளவனா மாற்றுங்க. பொய், கோபம், எரிச்சல், கெட்ட வார்த்தைகள், பழைய சுபாவங்கள் எல்லாவற்றையும் நான் ஒழித்து விட்டு, நீர் விரும்பாத கெட்ட நண்பர்களின் தொடர்பை நான் விலக்கிவிட்டு, இனி நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி நான் ஒப்பு கொடுக்கிறேன் நீங்க சொன்னா, உடனே இயேசு தம்முடைய இரத்தத்தால் உங்களை கழுவி சுத்திகரிப்பார், சுகத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். இப்போது உங்களுடைய மனம் திரும்புதலுக்காக நான் ஜெபம் பண்ணும்போதே, இயேசுவே உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும் நீங்கள் சொல்லும் போதே பாருங்க, உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், பயங்கள், கஷ்டங்கள், வேதனை எல்லாம் உங்களை விட்டு நீங்கிரும். உங்கள் வாழ்க்கை புதிதாக்கப்படும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிடும், எல்லாம் புதிதாயிரும்.